இந்தியா ஒற்றுமை நீதி நடைபயணம் மேற்கொண்ட ராகுல் காந்தி மீது வன்முறை தாக்குதல் நடத்தியதை கண்டித்து ஸ்ரீபெரும்புதூரில் காங்கிரசார் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். உடைமை இழப்புகளுக்கு ஆளான மணிப்பூரிலிருந்து மும்பை நோக்கி ஆறாயிரம் கிலோமீட்டர் தூர இந்திய ஒற்றுமை நீதி பயணத்தை தலைவர் ராகுல் காந்தி தொடங்கி நடத்தி வருகிறார். இதற்கு மணிப்பூர், நாகாலாந்து, அருணாச்சல பிரதேச மாநில மக்களின் பேராதரவோடு அசாம் மாநிலத்தில் தற்பொழுது பயணம் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அசாம் மாநிலத்தில் மேற்கொண்ட நடைபயணத்தின் போது எம் பி ராகுல் காந்தி மீதும் காங்கிரஸ் கட்சியின் வாகனங்கள் மீதும் கற்களை வீசி வன்முறை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதனை கண்டிக்கும் விதமாக தமிழகம் முழுவதும் காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என தமிழக காங்கிரஸ் தலைமை அறிவித்திருந்தது. அந்த வகையில் காங்கிரஸ் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை தலைமை வகித்தார். இதில் காங்கிரஸ் முன்னாள் மத்திய அமைச்சர் கே வி தங்கபாலு உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு அசாம் மாநிலத்தை கண்டித்து மத்திய அரசிற்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது இந்திய ஜனநாயகத்தை சிதைக்காதே, பாஜக அரசு வன்முறை தூண்டுவது நியாயம் தானா, ஒற்றுமை நீதி நடைபயணம் மேற்கொள்வதற்கு காங்கிரஸ் கட்சிக்கு உரிய பாதுகாப்பு வழங்கிட போன்ற கோஷங்களை எழுப்பி எதிர்ப்பை தெரிவித்தனர். இதில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஐயப்பன், காங்கிரஸ் நகர தலைவர் அருள்ராஜ், வட்டார தலைவர் நிக்கோலஸ், மாவட்ட செயலாளர் செல்வம் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியினர் பலர் உடன் இருந்தனர்.
நகர காங்கிரஸ் தலைவர் அருள்ராஜ் மக்களுக்கான யாத்திரையாக, மக்கள் உரிமைகளை மீட்டெடுக்கும் யாத்திரையாக மாற்றி காட்டிய வல்லமை, தலைமை நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு மட்டுமே சாரும். தலைவர் ராகுல் காந்தியுடைய பயணம் இந்திய மக்களை ஒன்றிணைப்பது, அன்பால் அரவணைப்பது. அத்தகைய மகத்தான சக்திக்கு முன்னால்
கடந்த பதினான்காம் தேதி எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மணிப்பூரில் நியாய யாத்ரா என்ற ஒரு யாத்திரையை மக்களுக்கான யாத்திரையாக, நியாயம் கேட்கும் யாத்திரையாக மணிப்பூரில் தொடங்கி மும்பை வரை சென்றடைவதற்கு திட்டமிட்டு சென்று கொண்டிருக்கிறார். மணிப்பூர், நாகாலாந்து போயிருக்கும் பொழுது இன்று நேற்று அசாமில் ஒரு மிகப்பெரிய வன்முறையை பாஜகவும் ஆர்எஸ்எஸும் சேர்ந்து அரங்கேற்றியிருக்கிறார்கள். எங்களுடைய தலைவர்களை தாக்கியிருக்கிறார்கள். இன்று கோவிலுக்கு செல்வதற்காக ஆலய பிரவேசத்திற்கு செல்லும் பொழுது காவல்துறை தடுத்து நிறுத்தி அங்கேயும் வன்முறை கட்டவிழ்த்து விடப்படுகிறது. மோடியும் பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் சேர்ந்து இப்படிப்பட்ட ஒரு அநாகரிக வேலையில் இறங்கியிருக்கிறார்கள். மகாத்மா காந்தியடிகளுக்கு எப்படி பிரிட்டிஷார் தொந்தரவு கொடுத்தாரோ அதே போன்று எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி நடத்தும் இந்த நியாய யாத்திராவிற்கு மோடி அரசும் அசாம் அரசும் தொந்தரவு கொடுத்து கொண்டிருக்கிறது. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் இன்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு எங்களுடைய மேனாள் ஒன்றிய அமைச்சர், எங்களுடைய தலைவர் அண்ணன் கே வி தங்கபாலு அவர்கள் இன்று சிறப்பு கண்டன உரையை ஆற்றியிருக்கிறார். நம்முடைய நகர தலைவர் ஒருங்கிணைச்சிருக்கிறார்கள். இனிமேல் இப்படி எங்கள் தலைவர் ராகுல் காந்திக்கு எங்கேயாவது இந்த வன்முறையை தூண்டும் வகையில் பாஜக நடந்து கொண்டால் நாங்கள் இனிமேல் சாலையிலிருந்து இங்கே ஆர்ப்பாட்டம் நடத்த மாட்டோம். எங்கெங்கெல்லாம் பாஜக ஆர்எஸ்எஸ் அலுவலகங்கள் இருக்கோ அந்த இடத்தில் எங்களுடைய முற்றுகை ஆர்ப்பாட்டம் தொடருவோம். இது எச்சரிக்கை பாஜக.